நவீன் பட்நாயக் அவர்களையும், அதே போல் congress இயக்கத்தின் ஒரிசா மாநில தலைவர் திரு பக்தசரண் தாஸ் அவர்களையும், அதே போல் நமது bjp bjp இயக்கத்தை சார்ந்த திரு சமல் அவர்களையும் அழைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு எங்களை அங்கே அனுப்பி வைத்தார். இன்று நாங்கள் அங்கே நேரில் சென்று திரு நவீன் பட் பட்நாயக் அவர்களையும் பக்தசரண் தாஸ் அவர்களையும் சந்திக்க முடிந்தது. அவர்களை சந்தித்து நேரடியாக கடிதங்களை வழங்கி இந்த கூட்டத்துக்கு நீங்கள் நிச்சயமாக வர வேண்டும், தமிழகத்தைப் போலவே ஒடிசா மாநிலமும் இதனால் பாதிக்கப்படும் என்று எடுத்துரைத்தோம். அதற்கு திரு ந நவீன் பட்நாயக் அவர்களும் சரி, பக்தசரண் தாஸ் அவர்களும் சரி, நிச்சயமாக இது மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை எடு கையில் எடுத்ததற்காக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த கூட்டத்துக்கு நேரில் வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆய்வு செய்வோம், நிச்சயமாக வருவோம் என்று அவர்கள் எல்லோரும் கூறியிருக்கிறார்கள். அதே போல் இவர் நம்ம bjp பிரசிடென்ட் அவர் மீட் பண்ண முடியல, எனவே அவருக்கு நேரடியாக அவரது தொலைபேசியில் அந்த அழைப்பிதழையும் வழங்கியிருக்கிறோம். உங்களது இது வந்து அனை எந்த ஒரு இயக்க சார்ந்த ஒரு விடயம் அல்ல, அனைத்து தரப்பினருக்குமான பிரச்சனை, எல்லா உங்கள் மாநிலத்துக்கான பிரச்சனை என்று எல்லோரிடமும் கூறியிருக்கிறோம். அவர்கள் எல்லோரும் நிச்சயமாக வருவார்கள் என்று நம்புகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.